Welcome to our S M craft and gardening. இன்றைக்கி பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கைப்பிடி, முறுக்கு கைப்பிடி தான் இது. ஆனால் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற முறுக்கு கைப்பிடி வந்து ஒரு ஒயரில் போடுவோம். இது வந்து ரெண்டு ஒயரில் போடுறதுங்க. இந்த பிங்க் கலரும் க்ரீன் கலரும் கலந்த ஒயரில் போடுறது. இங்கே பாருங்கள், பேக் சைட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டபுள் கலர் தனித்தனியாக, இந்த ஓரத்தில் க்ரீனும் இந்த ஓரத்தில் பிங்க் கலரும் வந்திருக்கும். இந்த சைட் பார்த்திங்கன்னா நாலு அரும்பு இருக்கு பாருங்கள், மொட்டு மொட்டாக முறுக்கு கைப்பிடி மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் இல்லைங்களா, இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு க்ரீன் இருக்குது, பிங்க்கு, அடுத்தது க்ரீனு பிங்க்கு. ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக மாறி மாறி வந்திருக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு கைப்பிடி நம்ம போட போகிறோங்க. வாங்க எப்படி போடலான்னு வீடியோக்குள்ளே போடலாம். இதுக்கு வந்து உள் ஒயர் கொடுக்கணும். உள் ஒயர் வந்து நம்ம அஞ்சு அடிக்கு மூணு ஒயர் கட் பண்ணிக்குவோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சடியில் மூணு ஒயர். இப்போ இதை ஒன்று போல் அடுக்கி வச்சுக்கலாம். அடுக்கிட்டு இப்போ வந்து எப்படி கொடுத்துருக்கோம் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சைடில் இந்த பிங்க் கலர் கணக்கு வச்சுக்குவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அதே போல் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சாவது ஒயரில் அந்த டபுள் ச இது கலந்துருக்கு பார்த்தீங்களா, அந்த பூவுக்கும் மேல் பூ. இங்கே மேலேருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது பூவில் இந்த அஞ்சாவது ஒன்று, இந்த சைட்லேருந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுக்கு மேலே மேலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு பூவுக்கு இறக்கத்தில், நாலாவது பூவுக்கும் அஞ்சாவது பூவுக்கும் இடையில போடுறோம். அதே போல் தான் இந்த சைடும் நம்ம போடணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சில் இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலுக்கும் அஞ்சுக்கும் இடையில போடணும். இப்போ இதை உள்ளே விட்டு வாங்கிக்கலாம்.
நம்ம நார்மலாக ரெண்டு ஒயரில் தான் போடுறது. இது வந்து மூணு ஒயரில் போட்டோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கும் கைப்பிடி மொத்தமாக. இப்போ மூணு ஒயரையும் கரெக்டாக பிடிச்சிட்டு அது மாதிரி இந்த முனையும் பிடிச்சிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ரோல் ஒயர் வச்சு போட போகிறோம். அதுக்கு க்ரீன் கலரும் பிங்க் கலரும் போடணும். இப்போது இந்த பக்கத்துக்கு உள்ளே விட்டு கொஞ்சமாக வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த சைடு விட்டுக்கலாம். அதுபோல் பிங்க் கலர் ஒயர் எடுத்து இந்த பக்கத்துக்கு உள் பக்கமாக கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்குது இல்லைங்களா, இந்த க்ரீன் கலர் ஒயர் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஃபஸ்ட்டு முதல்ல நம்ம சொருகிடலாம். இதை இந்த க்ரீன் கலர் ஒயரை இந்த ஆப்போசிட்டில் சொருகிக்கலாம். ஒரு நாலு பூக்கு சொருகிக்கலாம். சொருகிட்டு மீதியை வந்து இழுத்துக்கலாம் அந்த சைடுக்கு. இப்படி வெளிப்பக்கமாக அப்படி இழுத்திங்கன்னா உள்ளே வந்து அந்த கரெக்டாக நாலு பூக்குள்ளதுக்கு நமக்கு சைஸ்க்கு வந்துடும் கரெக்டாக. நாலு பூக்கு சொருகிட்டு இந்த ரோல் ஒயரை பிடிச்சி லைட்டாக இழுத்துட்டோம்னா அங்கே உள்ளே வந்து அட்ஜஸ்ட் ஆகிடுங்க. அதே போல் இந்த ரோஸ் பிங்க் கலர் ஒயர் பார்த்திங்களா, அதை வந்து இந்த சைடு ஆப்போசிட்டில் சொருகிக்கலாம்.
சொருகிட்டு கீழ்ப்பக்கமாக ஒரு நாலு பூவுக்கு கொடுத்து வாங்கிக்கலாம். இப்போ உள்ளே சொருகியாச்சு. இப்போ அப்படியே கூடையை திருப்பிக்கலாம். ஒரு சைடு ரோல் ஒயர் வந்து பிங்க் கலரும், ஒரு சைடு இந்த க்ரீன் கலரும் இருக்கும். இந்த க்ரீன் கலரை வந்து இந்த சைடு போட்டுக்கலாம், பிங்க் கலரை இந்த பக்கம் வச்சுக்கலாம். இப்போ இதுதான் வந்து ரோல் ஒயரு. இப்போ மறுபடியும் இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சொருகும்போது அட்ஜஸ்ட் ஆகிருக்கும். இப்போது இந்த ஒயர் பார்த்திங்களா, இது ரெண்டுத்தையும் இப்படி விட்டுருவோம். இந்த ஒயருக்கு பாருங்கள், இதை வந்து லெஃப்ட் சைடு உள்ளதை கீழே கொடுத்து அதுக்கு மேலே இந்த பிங்க் கலரை கொடுத்துக்கலாம். இப்போது இந்த மேலே பிங்க் கலர், இப்போ மேலே பிங்க் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒயரை இப்படி கீழ்ப்பக்கமாக இப்படி சுற்றி இந்த ரோல் ஒயர் பாருங்கள், இந்த மூணு ஒயர் அந்த உள் ஒயர் பாருங்கள், அதுக்கு மேலேயும் இந்த பிங்க் இது ரோல் ஒயர் பாருங்கள், அதுக்கு கீழேயும் இதை கொண்டு வந்துடணும். இப்போது இந்த ரோல் ஒயர் பாருங்கள், இதை வந்து இந்த சைடு ஆப்போசிட்டில் இப்படி கீழ்ப்பக்கமாக அந்த மூணு ஒயரை சுற்றிட்டு இந்த பிங்க் கலர் கீழே கொண்டு வந்துடணும். தெரியுதுங்களா? இப்போது மறுபடியும் இந்த பிங்க் கலர் ஒயரை புரியலன்னா நான் திருப்பி சொல்கிறேன். இப்போ இது ரெண்டு ரோல் ஒயரும், இந்த ரெண்டு ரோல் ஒயரை ஒன்றை வந்து லெஃப்ட் சைடு உள்ளதை கீழே வச்சுக்குவோம், ரைட் சைடில் உள்ள ஒயரை வந்து அந்த க்ரீன் கலருக்கு மேலே கொண்டு வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மேலே கொண்டு வந்த ஒயர் இருக்கு பாருங்கள், அந்த ஒயரை வந்து இப்படி சுற்றி எல்லா ஒயரையும் சுற்றிட்டு இந்த மூணு ஒயர் இருக்கு பாருங்கள், அதை மட்டும் தனியாக பிரிச்சுட்டு இந்த ரோல் ஒயர் இருக்கு பாருங்கள், அதுக்கு கீழே ரோல் ஒயர் மேலே இருக்கணும், அதுக்கு கீழே வந்து இந்த சைடுக்கு கொண்டு வந்துடணும். இப்போ இந்த பக்கத்து ஒயர் பார்த்தீங்களா, ரோல் ஒயரு, அதை இப்படி இந்த ரோ பிங்க் கலர் கீழே கொடுத்து இந்த இந்த பக்கம் சைடு இருக்கு பாருங்கள், இந்த மூணு ஒயரு அதுக்கு அதுக்கு மேலே சுற்றிட்டு வந்துட்டு இந்த பிங்க் கலரை மேலே தூக்கிட்டு அதுக்கு கீழே கொண்டு வந்துடணும்.
இப்போ திரும்பி க்ரீன் வந்து க்ரீன்லாம் ஒரு சைடு வந்துருச்சு, இந்த இந்த பக்கம் பிங்க்கு இந்த சைடு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் என்னாங்கன்னா திருப்பி இந்த பிங்க் கலரை கீழே கொண்டு வந்துட்டு இந்த மூணு ஒயருக்கு பாருங்கள், அதுக்கு மேலே போட்டு இந்த க்ரீன் கலர் ஒயருக்கு கீழே கொண்டு வந்துடணும். அதுபோல் இந்த சைடில் இந்த க்ரீன் கலருக்கு பாருங்கள், இதை வந்து இந்த ரோஸையும் சுற்றிடணும், இந்த மூணு ஒயரையும் சுற்றிடணும். சுற்றிட்டு க்ரீனை வந்து மேல் பக்கமாகவும் இந்த ரோஸ் கலருக்கு கீழ் பக்கமாக கொடுத்து வாங்கிக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பின்னல் செயின் கோத்த மாதிரி அழகாக வந்துடும். இப்போ மறுபடியும் பிங்க் கலரை இந்த பக்கமாக கொடுத்து அந்த மூணு ஒயரை மட்டும் சுற்றிட்டு இந்த க்ரீன் கலர் ஒயருக்கு கீழே வந்துடணும். இப்போ இந்த ஒயரை வந்து க்ரீன் கலர் ஒயரை ஃபுல்லாகவே எல்லாத்தையும் சுற்றிட்டு இந்த மூணு ஒயரை மட்டும் மேலே சுற்றிட்டு இந்த ரோஸ் பிங்க் கலர் ஒயருக்கு கீழே இதை கொண்டு வந்துடணும். இப்போ பார்த்திங்கன்னா நாலு வந்துரு பாருங்கள், பிங்க் கலரு, க்ரீனு, மறுபடியும் பிங்க்கு, இந்த சைடு க்ரீன் கலர் வந்துடும். இப்போ ஒரே கலர் தான் ஒரு பக்கமாக வரணும், இன்னொரு ஒயர் இன்னொரு பக்கமாக மட்டும் வர்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எந்த கலர் ஃபஸ்ட்டு கொடுக்குறோமோ அதே தான் லாஸ்ட் வரைக்குமே சுற்றணும். க்ரீன் கலரை இந்த சைடாக சுற்றிக்கணும், பிங்க் கலரை இந்த சைடாக சுற்றிக்கணும். என்னென்னா இந்த ஒயரை சுற்றி இந்த ஒயரோடு சேர்த்து கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இப்போ இந்த மூணு ஒயரை மட்டும் விட்டுட்டு இந்த க்ரீன் கலர் ஒயரை மேலே வந்துடணும். இப்போ அடுத்தது இதை வந்து எல்லா ஒயரோட கீழ் பக்கமாக போயிட்டு இந்த மூணு ஒயருக்கு மேலேயும் இந்த பிங்க் கலர் ஒயருக்கு கீழேயும் வந்துடணும். அப்படி வந்தால் தான் இந்த பின்னல் வந்து அப்படி நெருக்கி விட்டோம்னா ஒத்தாப்பில் இருக்கு பாருங்கள். அதே போல் தான் நம்ம லாஸ்ட் வரைக்குமே பின்னணுங்க. இப்படி திருப்பிக்கும் நம்ம வந்து இப்படி நேராக வச்சு போடணும். இப்போது இந்த ஒயரை இந்த சைட் கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு இப்படி போட்டுக்கணும். எப்போதும் போட்ட மாதிரியே பழையபடியே மேலே இந்த ஒயர் மேலே வந்துடும், பிங்க் கலர் ஒயர் மேலே வந்துடும், க்ரீன் கலர் ஒயர் கீழே வந்துடும். இந்த சைடு அந்த சைடு போட்டதுக்கப்புறம் இப்போது இதை வந்து இப்படி கொண்டு வந்துடணும். இந்த ஒயரை இப்படி கொண்டு வந்து இந்த ஒயர் மேலேயும் இந்த ஒயர் கீழே வரும்போது நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பித்தோமோ அதே போல் க்ரீன் கலர் ஒயர் கீழேயும் பிங்க் கலர் ஒயர் மேலேயும் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம இப்படி நெருக்கி நெருக்கி போட்டுக்கணும். போடும்போது இப்படி நெ இழுத்து நெருக்கிக்கணும். நல்லாயிருக்கு பாருங்கள், செயின் கோத்த மாதிரி அழகாக இருக்கு பாருங்கள். இதே மாதிரியே போடணுங்க. இப்போ இவ்வளோ தூரம் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ போடும்போதே நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி இப்படி இழுத்து இழுத்து விட்டு போட்டோம்னா இன்னும் நல்லா நம் இறுக்கமாக வரும். போட போட நமக்கு லூஸ் கொடுக்கும். நம்ம வந்து இப்படி இழுத்து டைட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி போட போட டைட் பண்ணிக்கிட்டோம்னா க்ரிப்பாக இருக்கும் கைப்பிடி. இப்போ இந்த பிங்க் கலர் ஒயரை இப்படி எல்லா நாலுத்துலேயுமே சுற்றிட்டோம். சுற்றிட்டு இந்த மூணை மட்டும் மேலே விட்டுட்டு க்ரீன் கலர் ஒயர் கீழே இதை விட்டாச்சு. இப்போது இந்த பக்கம் இது மேலே வந்துருச்சுங்களா. இப்போ இதை அப்படியே கீழே கொடுத்து கீழ்ப்பக்கமாக இந்த க்ரீன் கலர் ஒயருக்கு மேலே கொண்டு வந்துட்டு பிங்க் கலர் ஒயருக்கு கீழே கொடுத்து வாங்கிக்கணும். அவ்வளோதாங்க. பாருங்க, இந்த பிங்க் கலர் ஒயர் இப்போ மேலே மறுபடியும் வந்துருச்சுங்களா. இதை வந்து இப்படி கீழால் கொடுத்து நாலு ஒயர் சுற்றி கொடுத்துடணும். இந்த மூணு ஒயரை மட்டும் மேலே விட்டுட்டு இந்த க்ரீன் கலர் ஒயருக்கு கீழே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்தால் இப்போ க்ரீன் கலர் ஒயர் மேலே வந்துடும். இப்போ அடுத்தது இந்த பக்கமாக இந்த கீழால் நாலு பக்கத்தையும் சு சுற்றிட்டு இந்த மூணு ஒயரை விட்டுட்டு இந்த பிங்க் கலர் ஒயரை மேலே தூக்கிட்டு க்ரீன் கலர் ஒயரை கீழே கொடுத்துட்டா பழையபடி பிங்க் கலர் ஒயர் மேலே வந்துடும். அப்படியே ஃபுல்லாக நமக்கு இந்த நீட்டு வரைக்குமே போட்டுட்டு பார்க்கலாங்க. போடும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா இப்படி இப்படி டைட் பண்ணிக்கணும். இழுத்து இழுத்து டைட் பண்ணிக்கிட்டோம்னா அப்புறம் ஒத்தாப்பில் அழகாக வந்துடும். உள்ளே பாருங்கள், ஒரு சைடு பிங்க்கு, ஒரு சைடு க்ரீன் கலர் வந்துடும். இப்போது போட்டாச்சு பாருங்கள். நல்லா இழுத்து இழுத்துட்டு போட்டால் நல்லா டைட்டாக நிற்கும். இப்போ வச்சு பார்த்துக்கணும், ரெண்டு சைடுமே இந்த இந்த கைப்பிடிக்கு மேட்சாக இருக்கா, செட்டாக இருக்கா, ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். இப்போ கரெக்டாக இருக்குது இது. இந்த ரோல் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு ஒயரையுமே இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஒயரை வந்து இப்படி போட்டு இப்படி ஒரு சுற்றி சுற்றி பிரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு சுருக்கு போட்டுக்கலாம். அது மாதிரி இந்த இதையும் நம்ம தென்னம்பூ பின்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்படி ரெண்டு சுருக்கு போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போது இப்படியே மடித்து அதே போல் இந்த சைடுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சில் இந்த நாலாவது பூலையும் அஞ்சாவது பூலையும் சேர்த்து அதில் வச்சு உள்ளே விட்டுடணும். இந்த பக்கம் நாலு ஒயர் வரும், இந்த பக்கம் நாலு ஒயர் வரும். இந்த ரோல் ஒயரோடு சேர்த்து ஏற்கனவே நம்ம மூணு ஒயர் வெட்டினோம் இல்லைங்களா, அதுவும் இந்த ரோல் ஒயரையும் சேர்த்து நாலு ஒயர் வரும். இப்போ நம்ம எல்லா ஒயருமே சொருகிற மாதிரி உள்ளே வந்து நல்லா இழுத்து இந்த லெ லெஃப்ட் ரைட் சைடு உள்ளதை லெஃப்ட் சைட்லேயும் லெஃப்ட் சைடில் உள்ளதை ரைட் சைட்லேயும் சொருகி விட்டுடணும். அதில் சொருகிட்டு அதுக்கப்புறமா இந்த மீதி இருக்கிற ஒயரையும் ஒரு உள்பக்கமாக ஒரு நாலு பூவில் சொருகி விட்டால் கொஞ்சம் டைட்டாக நிற்கும். நான் ஒரு பூ சொருகிட்டு காமிக்கிறேன். அதே போல் மற்ற எல்லா பூவுமே சொருகிக்கிறேன். இப்போது பாருங்கள், ஒரு பக்கம் இந்த ரைட் சைடில் உள்ள ஒயரை லெஃப்ட் சைடில் சொருகிட்டோம் பாருங்கள். அதே போல் இந்த பக்கம் இப்படி திருப்பி இதையும் ஃபுல்லாக சொருகி விட்டுடணும்.
இப்போது நீட்டாக சொருகியாச்சு பாருங்கள். உள்ளே சொருகிட்டு மீதி ஒயரை நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து பாருங்கள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்படி வெளியில் பிரிஞ்சு வராமல் இது பாருங்கள் இப்படி விலகி வந்திருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன செய்யணுன்னா இந்த ஒயரை வந்து இப்படி வச்சு கட்டி விடணும். இந்த ஒயரை அப்படி இப்படி கட்டிட்டோம்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்கு இந்த க்ரீன் கலர்லேயே இதில் வந்து மூணு இடத்துல கட்டியிருக்கோம் பாருங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு. அதே மாதிரி இந்த பக்கமும் மூணு இடத்துல நம்ம கட்டணும். இந்த ஒரு இந்த wire first wire, second, third மூணுத்துலேயுமே நம்ம கட்டணும். அதுக்கு ஆறு ஒயர் கட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ஆறு ஆறு அடி இருந்தால் போதும். ஆறு ஒயர் கட் பண்ணியிருக்கோம். இந்த ஒயர் இந்த இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதில் ஃபஸ்ட்டு இதில் கொடுத்து வாங்கிடுவோம் மொதல் ஒயரில். அது மாதிரி இந்த சைடில் மறுபடியும் ஒரு இன்னொரு தடவை இது உள்ளேயே கொடுத்து அது மாதிரி இந்த மேல் ஒயருக்கு பார்த்தீங்களா, அதில் ஹோலில் அதே போல் ரெண்டு தடவை கொடுத்து வாங்கிக்கணும். இதோ விட்டுருக்கோம் பாருங்கள். அது மாதிரி மூணு புள்ளியுமே கொடுத்துட்டு இப்போ வந்து உள்ளே எல்லா ஒயரையுமே இந்த சைடு ரைட் சைடு போகிற ஒயரை லெஃப்ட் சைட்லேயும், லெஃப்ட் சைடு போகிற ஒயரை ரைட் சைட்லேயும் சொருகி விட்டுடணும்.
அது மாதிரி இந்த சைடும் இந்த ஒயரில் மூணு ஒயரில் கொடுத்து கட்டிடணுங்க. இப்போ கட்டியிருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி இங்கேயும் கட்டிடணும் பாருங்கள். இது புதுசில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் நம்ம வெயிட் வச்சு தூக்க தூக்க கூட இந்த கைப்பிடி லூஸ் கொடுத்து அழகாக இருக்கும். பாருங்க, கீழே குமிழ் வச்சாச்சு, கூட ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு கைப்பிடி, டபுள் சைடு முறுக்கு கைப்பிடி மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து சாஃப்டாக இருக்குங்க. அந்த முறுக்கு கைப்பிடி வந்து கொஞ்சம் இந்த இடத்துல ஷார்ப்பாக இருக்கும்ல, இது வந்து ஷார்ப்பாக இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுபோல் இந்த பக்கமும் நல்லா வழவழன்னு இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் கிராஃப்ட் அண்ட் கார்டனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திப்போம். அதுவரை see you, tata, bye.